நிறைய அப்பா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க நம்மளை நோக்கி, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப கஷ்டப்பட்டு மேலே வந்து அப்பா ஒரு வார்த்தை சொல்லுவார், டே நான் தான் கஷ்டப்பட்டேன், நீ கஷ்டப்படக்கூடாது, அப்படி தானே சொல்லுவார். அந்த வார்த்தை தானே சொல்லுவாங்க எல்லா அப்பாவும் அப்படி தானே சொல்லுவாங்க. நான் தான் ரொம்ப பாட அனுபவிச்சேன், உனக்கு அந்த கஷ்டம் வரக்கூடாது. ஆனால் நம்ம அப்பா என்ன சொல்கிறார் தெரியுமா? நான் உனக்காக எல்லா பாடுகளையும் ஏற்றுக்கிட்டேன், ஆனால் உனக்கு கொஞ்சம் பாடு வச்சிருக்கிறேன், அதோட வந்துருங்கிறார். நான் சிலுவை சுமந்துட்டேன், அவன் அவன் தன் தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வர கடவன். உனக்கு சிலுவை இல்லைன்னு சொல்லலை, ஆனால் என் அளவுக்கு சிலுவை உனக்கு இல்லை, ஆனால் உனக்கு ஒரு சிலுவை உண்டு, அதை எடுத்துக்கிட்டு வான்னு சொன்னேன். நேற்று இரவு சாப்பிட போகும்போது ஞாபகம் வருது, இப்போ இரவு சாப்பிட போகும்போது பாஸ்டர் ஒரு நல்ல காரியம் சொன்னாங்க, அருமையான ஒரு தாட் சொன்னாங்க. அவர் என்ன சொன்னார்? பாஸ்டர், நம்ம எல்லாருக்கும் கர்த்தர் ஒரு முள் கொடுத்துருக்கிறாரு. அந்த முள் எது வேணாலும் இருக்கலாம், மனுஷனாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், அல்லது வியாதியாக சரீரத்தில் இருக்கலாம். பவுல் சொல்கிறார், எனக்கு சரீரத்தில் கொடுக்கப்பட்டுங்கிறாரு. அது கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், பிள்ளையாக இருக்கலாம். சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு, அந்த முள் போகணும், அந்த முள்ளை ஜெயிக்கணும், நீ போராடக்கூடாது. அந்த முள் இருக்கிற வரைக்கும் தான் உனக்கு ஆசீர்வாதம். அந்த முள் உன்னை உயர்த்தாதபடிக்கு கிறிஸ்துக்குள்ள உன்னை நிலை நிற்க பண்ணும். அருமையான தாட். எனக்கு ஆண்டவர் அதை எப்படி சொல்லி கொடுத்திருந்தாருன்னா, உன் தலைக்கு மேலே ஒரு முள் இப்படி வச்சுட்டேன், உனக்கு ஏதாவது வெளிப்பாடு வந்து ஏதாவது ஒரு காரியத்தை நான் வெளிப்படுத்தும் போது உன்னை அறியாமலே தலை இப்படி தூக்கும். Praise the Lord. முள் டக்குன்னு குத்தம், திருப்பி இல்லை கீழே குனி, இதுக்கு மேலே உனக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் வெளிப்பாடு எது வந்தாலும் தலை இப்படியே தான் இருக்கணும், மேலே போயிடக்கூடாது. நான் தான், நமக்கு நம்மளை மாதிரி யாரு, நம்மளை மாதிரி பாடுறதுக்கு யாரு, நம்மளை மாதிரி பேசுறதுக்கு யாரு, நம்மளை மாதிரி தீர்க்கதரிசனம் சொல்றதுக்கு யாரு? முள்ளு டொக்குன்னு குத்தம். அந்த முள்ளு எது வேணாலும் இருக்கும். பொதுவாக பிரசங்கியாருக்கு யாராக இருக்கும்னா வீட்டில் இருக்கிறவங்களா இருக்கும். நல்ல பிரசங்கம் பண்ணி முடிச்சுட்டு அப்படி வீட்டுக்கு போகும்போது எல்லாரும் சொல்லியிருப்பாங்க, சூப்பராக இருந்துச்சு பிரசங்கம், அருமையாக இருந்துச்சு அப்படின்னு. அங்கே போன உடனே பாஸ்டர்மா சொல்லுவாங்க, சாப்பிடுவோமா? அந்த அம்மா கிட்ட இருந்து ஒரு ரிப்ளையும் இருக்காது. பாஸ்டர் அப்படி இதாவது, ஏன்னா கேட்டால் தான் நமக்கு ஒரு சந்தோஷம் வரும். ஏம்மா இன்னைக்கு எப்படி பிரசங்கம் இருந்துச்சு? எப்பவும் போல் தான் இருந்துச்சு, என்ன பெருசாக ஒன்றும் அப்படி ஒன்றும் இல்லைப்பா, வாங்க சாப்பிடுவோம். சப்புன்னு போயிடும். ஊரில் இருக்கிறவனே என்னென்னமோ சொல்கிறான் அப்படின்ட்டு நல்லா பாடிட்டு பாட்டு பாடிட்டு போன உடனே வீட்டில் இருக்கவங்க சொல்லுவாங்க, இவங்கெல்லாம் சொல்லுவாங்க அருமையாக இருந்துச்சு பிரதர். அவர் சொல்லுவார், நடுவில் பிசிறு தட்டில் நமக்கு இவன் வேணுன்ட்டே சொல்கிறானா. நிறைய நேரத்தில் நமக்கு அப்படி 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 ஆண்டவரே அமைச்சு கொடுத்துருக்கிறாரு, அது நல்லதுன்னு சொல்கிறார். ஏன்னா எல்லாரும் புகழ்ந்துட்டு நம்மளை யாருமே கரெக்ட் பண்ணாதவங்க இருந்துட்டாங்கன்னா, நம்மளை கரெக்ட் பண்ணுறதுக்கே ஆள் இல்லைன்னா நம்ம தப்பு பண்ண போகிறோம்னு அர்த்தம். யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு இடத்துல இருந்து நம்மளை கூட்டிகிட்டே இருக்கணும். அது என்னை உயர்த்தாதபடிக்கு சாத்தானுடைய இருந்துட்டு போட்டோம். ஏதோ ஒரு இடத்துல எங்கே போனாலும்.